வணக்கம். நான் சனாதனி பாரதியாக இந்த பாரத மண்ணில் பிறந்ததற்கு மிக பெருமை அடைகிறேன். ஏனென்றால் பாரத மண் உலகத்துக்கே பல விஷயங்களை முதல்ல கொடுத்த தேசம். பல நல்ல விஷயங்கள் உலகத்துக்கு முத முதல்ல வந்தது வந்து பாரதத்துல இருந்து தான். சில உதாரணங்கள். உலகத்துல உள்ள முதல் புத்தகம் ரிக்வேதம், பாரதத்தின் படைப்பு. உலகத்தில் உள்ள முதல் மகாகாவியம் ராமாயணம், பாரதத்தின் படைப்பு. உலகத்தின் முதல் ப்ரோஸ் யஜுர்வேதம், பாரதத்தின் படைப்பு. உலகத்தில் உள்ள முதல் இலக்கண ரூல், கிராமர் ரூல் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது பணினி கொடுத்த கிராமர் ரூல், பாரதத்தின் படைப்பு. உலகத்தில் உள்ள முதல் சமூகவியல் சோசியாலஜியோட புத்தகம் அப்படின்னா கல்பசூத்ரா, பாரதத்தின் படைப்பு. உலகத்துல உள்ள முதல் புக் ஆன் அஸ்ட்ரானாமி, வானவியலை பற்றி ஜோதிடத்தை பற்றி கொடுத்த முதல் புத்தகம் வேதாங்க ஜோதிடம், ஜோதிஷா, இது வந்து பாரதத்தின் படைப்பு. பாரதம் தான் உலகத்துக்கே முதல் கான்செப்ட் ஆஃப் இன்ஃபினிட்டியை கொடுத்துருக்கு. ஸ்கொயர் ரூட் பாரதத்தில் தான் முத முதல்ல சொல்லப்பட்டிருக்கு. பை ஓட வேல்யூ ஜீரோ, இதெல்லாம் பாரதம் உலகத்துக்கு கொடுத்த கணித விஞ்ஞான கான்செப்ட்ஸ். இந்த பட்டன், ஷர்ட்லலாம் பட்டன் வைப்போமே, அது பாரதத்தில் உள்ள இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லேருந்து தான் உலகத்துக்கே அந்த கான்செப்ட், பட்டனோட கான்செப்ட் போயிருக்கு. சூரியனை சுற்றி பூமி மீதி கிரகங்கள்லாம் சுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மேற்கத்திய நாட்டவர்கள் பதினாறாம் நூற்றாண்டுல தான் கண்டே பிடிக்கிறாங்க. இந்த காப்பர்னிக்கஸ், கெப்லர் இவங்க எல்லாமே பூமியை சுற்றி இதெல்லாம் சுத்துதா இல்லாட்டி சூரியனை சுற்றி இதெல்லாம் சுத்துதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கே பதினாறாம் நூற்றாண்டு ஆச்சு. ஆனால் நம்மளோட பாரத மண்ணில் ஆரம்பத்துலேருந்தே நம்மளுக்கு தெரிஞ்ச விஞ்ஞானம் என்னன்னா, சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்கள் நட்சத்திரங்கள் எல்லாமே சுத்துது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சனால்தான் நம்ம நவகிரகங்கள் கோயிலே நம்ம சூரியனை நடுவில் வச்சு தான் கிரகத்தை வச்சுருக்கோம். அந்த காலத்துல இருந்தே, இந்த பதினாறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியில இருந்தே. அது மட்டும் இல்லாமல் ராமாயண காலத்துல கணிச்ச ஜோதிடம், அந்த பஞ்சாங்கமாக இருக்கட்டும், இல்லாட்டி ஜோதிடம் அந்த கணக்காக இருக்கட்டும், அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், அது இன்றைக்கும் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ பூமியை சுற்றி இதெல்லாம் சுற்றுது அப்படின்னா பொசிஷன், பிளானட் பொசிஷனே மாறி இருக்கும், எல்லாத்துமே மாறி இருக்கும். ஆனால் நம்ம கரெக்டாக சூரியனை பேஸ் பண்ணி, சந்திரனோட பொசிஷனை பேஸ் பண்ணி, கிரகங்கள் அமைப்பு, நட்சத்திர அமைப்புகளெல்லாம் நம்ம காஸ்மாலஜியில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தனால இதை அப்படி துல்லியமாக கணிக்க முடிஞ்சிருக்கு. அது இன்றைக்கும் கம்ப்யூட்டரைஸ் பண்ணதில் நம்ம போட்டு பார்த்தாலும் ஒரு மிஸ்டேக் இல்லாமல் அந்த காலத்திலேயே கணிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இந்த கலியுகத்துக்கு முன்னாடியே திரேதா யுகத்திலேயே கணிச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த கான்செப்ட் நம்ம மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ பாரதம் காஸ்மாலஜிலையும் முன்னோடியாக இருந்திருக்கு அப்படின்னு நாம பெருமைப்படணும். ஆயுர்வேதா பாரதத்துல தான் உலகத்துக்கு போயிருக்கு. இரும்பு இரும்பு துருப்பிடிக்காம இருக்கிற அந்த கான்செப்ட் நம்மளுக்கு அந்த காலத்துல இருந்தே இருக்குது. நம்ம ஐரன் பில்லர் நார்த்தில் அதாக இருக்கட்டும், இல்லாட்டி அந்த டமாஸ்கஸ் ஸ்டீல் ஃபேமஸாக இருந்தது. அரேபியா நாடு, பல மேற்கத்திய நாடுலலாம் வந்து இங்கேருந்து நம்ம கிட்டேருந்து ஐரன் ஸ்டீலெல்லாம் மேக் பண்ணி வெப்பன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தான் இதுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்திருக்கோம். சில்க்கு நெசவு சில்கெல்லாம் இங்கே பாரதத்தில் உருவான சில்கெல்லாம் வந்து எவ்வளோ ஃபேமஸாக இருந்துச்சுன்னா ஃப்ரெஞ்சு நாட்டில், ஃப்ரான்ஸில் வந்து அப்போல்லாம் வந்து இங்கேருந்தான் வாங்கிட்டு போய் அங்கே இந்தியன் குட்ஸுக்கே தடை போடுற அளவுக்கு, ஏன்னா அவங்களோட காசெல்லாம் இங்கே இன்வெஸ்ட் ஆகிட்டுருக்கே அப்படிங்கிற அளவுக்கு வந்ததுன்னா நாம் சில்க்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலையும் நம்ம முன்னோடியாக இருந்திருக்கோம். இந்த இண்டிகோ கலர், ஊதா கலர், அது பாரதத்துல இருந்தா உலகத்துக்கே கிடைச்சிருக்கு. ஒரு பச்சை இலையில இருந்து ஊதா தன்மையை எடுக்கிற அந்த கெமிக்கல் தன்மையை வந்து நம்மளோட நெசவாளர்கள் தெரிஞ்சிருக்காங்க. அது அந்த டை இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணுற அந்த இண்டிகோ இன்றைக்கும் இந்தியாவில் உருவான நாள் தான் அதோட பேர் இண்டிகோ அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கு. மஞ்சள் நம்ம பாரதத்து அதோட தன்மைகள், பல மருத்துவ குணங்கள்லாம், ஸ்பைசஸ்லாம் நம்ம பாரதத்துல இருந்தால் உலகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த யோகா, களரி பயிற்று மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போர்க்கலை, தற்காப்பு கலை மற்றும் உடல் பயிற்சி இந்த முறைகள்லாம் வந்து ஆன்மீகத்தோட கலந்து ஒரு நெறிமுறையோட ஒரு டிசிப்ளினோட இதெல்லாம் கற்று அதை எக்ஸிபிட் பண்ணுற அந்த தன்மை பாரதத்துல தான் உலகத்துக்கு போயிருக்கு. பதினேழாம் நூற்றாண்டுல நியூட்டன் அவர் வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸை கண்டுபிடிக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம பாடப்புத்தகத்தில் படிக்கிறோம். ஆனால் நியூட்டன் பிறக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ரிஷி கண்ணாட் அப்படிங்கிறவர் வந்து வைசேஷிகா சூத்ரால இந்த புவியீர்ப்பு சக்தி லா ஆஃப் கிராவிடேஷனை பற்றி சொல்லியிருக்காரு. அதே அந்த வைசேஷிகா சூத்ரால அணு பரமாணு அப்படின்ட்டு ஆட்டம் மாலிகுல்ஸை பற்றி அதே இந்த ரிஷி கண்ணாட் வந்து விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை தான் வந்து நைன்டீன் செஞ்சுரியில் டல்டன் வந்து அட்டாமிக் தியரியை கொண்டுட்டு வராரு. ராபர்ட் பாயில் வந்து மாலிகுல்ஸை செவன்டீன் செஞ்சுரியில் கொண்டுட்டு வராரு. இவங்க இந்த செவன்டீன்த் நைன்டீன் செஞ்சுரி பதினேழாம் நூற்றாண்டு பத்தொம்போதாம் நூற்றாண்டில் இவங்கெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ரிஷிகள் இதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ பாரதம் தான் உலகத்துக்கே இந்த atomic concept atom concept molecule கான்செப்ட்க்கு முன்னோடியாக இருந்திருக்கு அப்படின்னு நாம் பெருமைப்படணும். இப்போ பைனரி கோட் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக்ஸ் இதுலலாம் யூஸ் பண்ணப்படுறது. இந்த பைனரி கோடை வந்து காட்ஃப்ரீட் வில்ஹெம் லேபர்க் அவர் வந்து பதினேழாம் நூற்றாண்டுல கொண்டுட்டு வராரு. ஆனால் இதே இந்த பைனரி கோடை வந்து ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆச்சாரியா பிங்களா வந்து அவரோட சந்த சாஸ்திரா அதில் வந்து பிரயோகம் பண்ணியிருக்காரு. இது எப்போ அப்படின்னா four hundred and fifty B C E, அதாவது நானூற்றி ஐம்பது கிமுலேயே அவர் வந்து இதை கொண்டுட்டு வந்திருக்காரு. இதே இந்த ஆச்சாரிய பிங்களா வந்து ஃபிபோன இன்னைக்கு நாம சொல்கிற ஃபிபோனசி சீரீஸ், இந்த ஃபிபோனசி சீரீஸ் வந்து ஒரு பதினேழாம் பதிமூணாம் நூற்றாண்டுல வந்து ஒரு இத்தாலியன் லியோனார்டோ பிசானோ அப்படிங்கிறவர், அவரோட புனைப்பெயர் வந்து நிக்நேம் வந்து ஃபிபோனசி, அந்தனால இந்த தொடரின் பெயர் ஃபிபோனசி சீரீஸ்ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த Fibonacci series Fibonacci Leonardo Pisano கொடுக்கறதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே, பல நூறு ஆண்டுகளுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம ஆச்சாரிய பிங்களா இதே இன்னைக்கு சொல்றப்படுற ஃபிபோனசி சீரீஸை மிசாவ் சாவ் அப்படிங்க மிசாவ் சா அப்படிங்க பேர்ல கொடுத்துருக்காரு. நம்ம ரிஷி ஆச்சாரிய சுஷ்ருதாவை பற்றி சொல்லியே ஆகணும். அவர் அந்த காலத்திலேயே வந்து அதாவது ஏழாம் எட்டா எட்டாம் நூற்றாண்டு கிமு எயிட் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் பிசிஇலேயே அவர் வந்து பிரெயின் சர்ஜரி பண்ணியிருக்காரு, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணியிருக்காரு, ரைனோபிளாஸ்டி அதாவது மூக்கு வந்து வடிவத்தை சீரமைக்க திருத்தி அமைக்கிறது, பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி. இன்றைக்கி நம்ம நிறைய நடிகைகள்லாம் குண்டா இருக்க மூக்கை ஒல்லியாக்க, ஒல்லியாக இருக்க கோணலாக இருக்க மூக்கை நேராக்க, இதெல்லாம் பிளாஸ்டிக் சர்ஜரியில் பண்ணுறது. அப்போவே ரிஷி சுஷ்ருதா பண்ணிட்டாரு. Ear lobe repair, lip repair, skin grafting, lithotomy, removal of dead foetus, இதெல்லாம் வந்து ஆச்சாரியா சுஷ்ருதா அப்போவே பண்ணியிருக்காரு. அதனால தான் நாம் ஆச்சாரியா சுஷ்ருதாவை father of Indian surgery, father of plastic surgery, father of Indian medicine, father of anaesthesia இப்படியெல்லாம் நம்ம வந்து பிரபலப்படுத்த நாம் தவறிட்டோம் அப்படிங்கிறது நம்மளோட துரதிருஷ்டமான ஒரு உண்மை. நம்மளோட பாரம்பரியம் உலகத்துக்கு நிறைய இருந்திருக்கு. நம்மளோட முன்னோர்கள் பாஸ்கராச்சாரியாவாக இருக்கட்டும், ஆரியபட்டாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பல விஷயங்களை உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. வீரம், விவேகம், விஞ்ஞானம், ஆன்மீகம், இலக்கணம், இலக்கியம், மருத்துவம், கணிதம், வானவியல் சாஸ்திரம், மனிதநேயம், எல்லாரும் எல்லா விஷயத்துக்கும் முதலாவதாகவும் முன்னோடியாகவும் இருந்தது நம்ம பாரதம் தான். அதனால் இந்த பாரத மண்ணில் பிறந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். நாம் எல்லோரும் பெருமை அடைய வேண்டும். ஜெய பாரதம்.